மைக்ல பேசினா இங்க வராது, மைக்ல பேசினா இங்க வராது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுனதுக்கு நான் வருத்தம் தெரிய வைக்க மாட்டேன். நான் சொல்லும்போது ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்கு. ஏன்னா குடும்ப குடும்ப அரசியல் பண்றவங்க எந்த குடும்பத்துல இருந்து அவங்களுடைய பின்னணி என்ன இருக்கு அதை பார்த்துட்டு சொல்லணும். டாக்டர் கலைஞர் அவர்களுடைய பேரன் சொல்லும்போது பெண்களை வந்து எவ்வளோ இலவாக பேசும்போது ஒரு ஏதோ எல்லாரும் செய்யற தப்பு தான், யாருமே தப்பு செய்யாம இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு தவறு நடக்கும்போது ஒரு வருத்தத்தை தெரிய வச்சுட்டாக்கா அவர் ஒன்றும் குறைஞ்சு போக போறது இல்லை. வருத்தம் தெரிய வைக்கிறவங்களுக்கு மன்னிப்பு கேட்கிறவங்க தான் ஆக்சுவலி ரொம்ப உயர்ந்தவர்னா சொல்லுவாங்க. அன்பார்ச்சுனேட்லி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த மனப்பான்மை இல்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
திமுகல தொடர்ந்து பெண்கள் வந்து புறக்கணிக்கப்படுறாங்க, இழிவுபடுத்தப்படுறாங்க. திமுக தொடர்ந்து நடக்குது. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது நீங்களே சொல்லிட்டீங்க, தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து பெண்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம்னா சொல்லக்கூடிய விஷயம் எதுவுமே இல்லை. அவங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியாது. ஏன்னா மக்களுக்கே தெரியும், திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் சமீபத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு கிராம சபையில பேசும்போது ஒரு பெண் எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்டதுக்கு அவ தாக்கப்பட்டா. ஏதோ நீங்க வேற கட்சியிலேருந்து இருக்கீங்க அதனால தான் வேணும்னு வந்து கேள்வி கேட்குறீங்கன்னா அவ தாக்கப்பட்டா. ஸோ பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல. இப்போ இருக்குது திராவிட முன்னேற்ற கழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படி சொன்னாங்கன்னா மக்கள் நம்ப போறது இல்லை.
மேடம், குறிப்பா அந்த திமுகவில தான் இந்த கடைகள்ல காசு கொடுத்து பிரச்சனை பண்ணி திமுகவில தான் சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம கடைக்காரரோட சண்டை போட்ட கட்சின்னு சொல்லி தொடர்ந்து மற்ற கட்சிகள்லாம் குற்றச்சாட்டு வைக்கும்போது பிஜேபி சார்ந்த குறிப்பா உங்க இந்த தொகுதியை சார்ந்த நபர் ஒருத்தர் நேற்று இந்த துரித உணவகத்துல சாப்பிட்டு காசு கொடுக்காம பிரச்சனை பண்ணி அமித்ஷாவோட பிஏ வரைக்கும்
கேட்கலீங்க, ரைட். அது ரொம்ப வருத்தம் தெரிய வைக்கிறேன். அவர் பண்ணதுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன். ஏன்னா எங்க கட்சி சார்பாக ஒரு தண்ணி போட்டுட்டு சுயநிலை இல்லாம இப்படி பேசும்போது இந்த மாதிரி காட்சிகள் பார்க்கும்போது நிச்சயமாக இது பிஜேபி சார்பாக நாங்க யாருமே வந்து அதுக்கு ஆதரவு தெரிய வைக்க போறது இல்லை. அவர் பண்ணதுக்கு அந்த வீடியோ நானும் பார்த்தேன், அது பண்ணதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
மேடம், தொடர்ந்து பிஜேபி எல்லா மக்களையும் சமமாக தான் பாக்குது அப்படிங்கறத சொல்லிட்டு வரீங்க. அதை நிரூபிக்கிறதுக்கான பல்வேறு முயற்சிகளும் செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த நேரத்துல அவர் பேசும்போது மத கலவரத்தை உண்டு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி.
அது நான் சில பேர் அப்படி இருக்காங்க. அது நான் சொன்னேன், சுயநிலை இல்லை, தண்ணி போட்டிருக்கிறாரு, அது தெளிவாக தெரியுது. நிக்கிறதுக்கு அவருக்கு வந்து ஒரு பொசிஷன் இல்லை. அப்படி இருக்கும்போது தண்ணி போதையில வந்து நீங்க என்ன வேணாலும் பேசலாம். அது வந்து பாஜக சார்பாக இது இருக்குன்னா ஏத்துக்க முடியாது. தண்ணி போதையில விடிஞ்ச போச்சு ம பேச்சு மறந்துச்சுன்னு அப்படி சொல்லுவாங்க. அதுதான் போதையில நீங்க என்ன பேசுங்க உங்களுக்கு தெரியாது. காலையில எந்திரிச்ச உடனே அதை பார்த்துட்டு நமக்கே வந்து கூச்சமா இருக்கு, ஐயோ நம்ம அப்படி பேசிட்டோம்னா. அந்த நான் எங்களுடைய கட்சி சார்பாக அந்த நபர் அப்படி பேசுனதுக்கு உண்மையில பாஜக பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே வந்து இது வரைக்கும் மத கலவரம் நடந்ததே கிடையாது. யாரையும் வந்து ஒரு சிறுபான்மை மக்கள் வந்து இந்த நாட்டை விட்டு வெளியே அனுப்புனது கிடையாது. எல்லாமே ஒரு பொய் பிரச்சாரம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து மத சார்ந்து ஒரு கட்சி இருந்திருந்தா போன வருடம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக முன்னூறு எம்பிகள் ஜெயிச்சுட்டு ஒரு மிக உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஹிந்துஸ் மட்டும் இல்லை, எல்லா மதத்துல சார்ந்தவங்க பாஜகவுக்கு வாக்களித்திருக்காங்க.
தொடர்ந்து உங்க கட்சி பிஜேபி கட்சி தலைவர்கள் எல்லாருமே எங்களுடைய இந்த தேர்தல் வேட்பாளர் யார் பிஜேபி தலைமை தான் அறிவிக்கும்னு சொல்றாங்க.
ஏனுங்க
தேர்தல் வேட்பாளர் பிஜேபியோட தலைமை தான் வந்து முடிவு செய்யும் சொல்ற சூழல்ல திடீர்னு ஒரு தலைவர் வந்து பொறுப்பாளர் வந்து அதிமுக தலைவர் தான் நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்ற பல்ட்டி அடிக்கிறதுக்கான காரணம் என்ன?
நேற்று பல்ட்டி யாருமே அடிக்கலையே, நாங்க யாருமே ஏத்துக்க மாட்டோம்னு நான் சொல்லல. என்டிஏ முடிவு பண்ணோம். தேசிய ஜனநாயக கூட்டி கூட்டணி சொல்லும் போது ஒரு பாலிசி இருக்கு, ஒரு புரோட்டோகால் இருக்கு, அதை தான் ஃபாலோ பண்றோம். அதான் எங்களுடைய ஜெனரல் செக்ரட்டரி ரவி அவர்கள் இங்கே வரும்போது we will form the government with the largest party in Tamil Nadu. அந்த லார்ஜஸ்ட் பார்ட்டி இன் தமிழ்நாடு மிக பெரிய கட்சியிலிருந்து தான் ஒரு முதலமைச்சராக தேர்ந்தெடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழகத்துல லார்ஜஸ்ட் பார்ட்டி எது?
இல்ல மேடம், இவ்வளவு காலம் தெரியலையா லார்ஜஸ்ட் பார்ட்டி?
இல்ல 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 லார்ஜஸ்ட் பார்ட்டி அவர் வரும்போது ஏதோ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்ன மூணு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டாரு. நேத்து சொன்னது கிடையாது, முந்தா நேத்து சொன்னது. அதுக்கு முன்னாடி வந்து அவர் வரும்போது ஒரு பிரஸ் மீட்,
பத்தாண்டுகளா லார்ஜஸ்ட் பார்ட்டியா தான் அதிமுக ரூலிங் பார்ட்டியா இருக்கு.
லார்ஜஸ்ட் பார்ட்டி அதிமுக இருக்குல்ல, அவ்வளவுதான்.
அப்ப தெரியலையா இவ்வளவு காலம் உங்க பிஜேபி தலைமை?
ஏன் அது லார்ஜஸ்ட் பார்ட்டி, அது புரோட்டோகால்னு ஒன்று இருக்குங்க. புரோட்டோகால்க்கு ஏற்றபடி எங்கே வந்து ஒரு கூட்டணி இருக்கும்போது என்டிஏ தான் அறிவிப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்களுடைய முதலமைச்சர்னு அங்கே அதில் மறுத்ததே கிடையாது. திராவிட அதிமுக சார்பாக அவங்க முடிவு பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்கு, அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள் தான் சொல்றோம். N D A will N D A will decide நான் சொல்லலை, அறிவிப்போம்னு சொல்லியிருக்கோம், அவ்வளவுதான். கேட்கல தம்பி, எப்படி சம்மந்தம் இருக்க முடியும்? யார் சொன்னாங்க ரஜினி சார் அரசியலுக்கு வர்றது பிஜேபி தலைமையில?
எல்லாமே பிஜேபி முருகன் சொல்லியிருந்தாரு, பிஜேபியில எல்லா தலைவரும் சொன்னாங்க, யாருமே எடப்பாடி முதலமைச்சரை வேட்பாளரை யாருமே ஏத்துக்கல பிஜேபியில.
என்னங்க இல்லைங்க, பிஜேபியில ஏத்துக்கலன்னா சொல்லல, அவர் ரஜினி சார் பத்தி கேட்டாரு.
இப்பதான் நீங்க ஏத்துக்கிறீங்க, அதான் அவங்க கேக்குறாங்க. அதான் மேடம், ரஜினி சார் வரல அப்படின்னு சொன்ன உடனேதான் நீங்க இப்போ பிஜேபி
அதெல்லாம் கிடையாது. ரஜினி சார் வர மாட்டேன் சொல்ற ரஜினி சார் வர மாட்டேன் சொல்றதுக்கு முன்னாடியே சிடி ரவி அவர்கள் ஒரு மீட்டிங்ல we will form the alliance with the largest party in Tamil Nadu. இதுக்கு என்னங்க அர்த்தம்?
இல்ல யாருமே அது மாதிரி சொல்லல.
போய் எடுத்து பாருங்க.
இல்ல இல்ல மேடம்,
சிடி ரவி அவர்கள் சிடி ரவி அவர்கள் பேசுனது என்னன்னு நீங்க எடுத்து பாருங்க.
யாருமே ஏத்துக்கல.
சிடி ரவி அவர்கள் பேசுனது அவருடைய பேட்டி எடுத்து பாருங்க.
எனக்கு என்னங்க எப்பவுமே we'll take decide on the largest party. நான் சிம்பிளான விஷயம் சொல்றேன். There's a protocol. Protocol படி நாங்க போயிட்டு இருக்கோம். நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொன்னோமா? இல்ல இல்ல, அறிவிப்போங்கிறது அது புரோட்டோகால் இருக்கு, அவ்வளவுதான்.
நாங்களும் அறிவிப்போம்னு சொன்னீங்க.
We will form the party with the uh, government with the largest party. We'll choose it from the largest party னு சொன்னோம். சிம்பிளான வரி இருக்கு.
அவர் என்ன கேட்டார்?
அது நீங்க தம்பி சுத்தி பிடிச்சாலும் இப்படி பிடிச்சாலும் ஒண்ணுதான்
இல்ல இல்ல மேம், அவங்க கேட்டது ரஜினி வரா வரவில்லை, நான் அரசியலுக்கு வரல அப்படின்னதுக்கு அப்புறம் தான் இந்த வார்த்தை தரப்புல இருந்து வருது.
இல்லையே? அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. எங்களுக்கு வந்து முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி ரஜினி சார் வரமாட்டேன்னு சொன்னாரு. அதுக்கு முன்னாடி ரவி சார் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏதோ எங்க மீட்டிங் இருக்கு, அதுலயும் சொல்லிட்டாரு ரவி அவர்கள். இல்ல தம்பி, நான் தான் சொன்னேன், நீங்க எப்படி பிடிச்சாலும் சுத்தி பிடிச்சாலும் விஷயம் ஒண்ணுதான், சரிங்களா? We will form the government with the largest party. There's a protocol. N D A Tamil Nadu மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் எங்கெல்லாம் கூட்டணி இருக்கு அங்கே தான் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அப்படிதான் நாங்க புரோட்டோகால் வச்சிருக்கோம்.
மேடம், அதிமுக ஒரு பெரும்பான்மையான கட்சி, அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க முதலமைச்சர் வேட்பாளரை. நாங்க ஆஃப்டர் எலெக்ஷன்ல முதலமைச்சர் வேட்பாளர் குறித்து நாங்க சொல்லுவோம் டி டி ரவி சொல்லியிருக்காரு last twenty ninth மீட்டிங்ல.
Right, twenty nine மீட்டிங்ல நானும் இருந்தேங்க, மாடியில இருந்தேன், நீங்க கீழே இருந்தீங்க. So we are forming the government with largest party சொல்லியாச்சு இல்ல? லார்ஜஸ்ட் பார்ட்டியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் சொல்லிட்டாங்கல்ல. நாங்க ஏத்துக்க மாட்டோம் நான் சொல்லல. ஆஃப்டர் the election சொல்றோம். There's a protocol, will go by the protocol, அவ்வளவுதான்.
ஆஃப்டர்
பின்னணி கிடையாது, நான் சொல்றேன். இல்ல, பின்னணி கண்டிப்பா கிடையாது. நாங்க வந்து we accept what very humbly என்ன வந்து சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு ஸ்டே ஆர்டர் கொடுத்துருக்காங்க, முழுசா தடை வைக்கல, ஸ்டே ஆர்டர் கொடுத்துருக்காங்க. Will go by what the Supreme Court says. நாலு பேனல் வச்சிருக்கிறாங்க, நாலு பேனல்ல அவங்க முடிவு பண்ணட்டும், அதுக்கப்புறம் பேசுவோம்.
நாலு பேனல்ல இருக்கிறவங்களுமே ஏற்கனவே இந்த வேளாண் மசோதால இருக்கிறவங்க, பாஜக இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு விவசாயிகள் யாருமே அவங்கள ஏற்க மறுக்கிறாங்க. அந்த பேனலுக்குள்ள இருக்கிறவங்களே ஏற்க மறுக்கிறாங்க.
இல்ல, அதுதான் நேத்து எல்லா இடத்துலயும் ஃபார் அண்ட் அகேன்ஸ்ட், எந்த சட்டம் இருந்தாலும் ஃபார் அண்ட் அகேன்ஸ்ட் இருக்கதான் செய்யும்.
அந்த சூழல் இருக்கும்போது எப்படி நல்ல தீர்வு வரும் மேடம்?
ஃபார் அண்ட் அகேன்ஸ்ட் இருக்கும்போது ஃபார்ல இருக்கிறவங்க இப்படி பேசுறாங்க, அகேன்ஸ்டா இருக்கும்போது இன்னொரு பக்கம் பேசுறாங்க. நேத்து வந்து ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா ஃபார்ல இருக்கிறவங்க சொன்னாங்க, democracy my way or highway அப்படி இருக்கக்கூடாது. ரெண்டுமே ஒரு பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு ஒரு சமரசம் வந்து ஒரு you have to come to a conclusion. ஏன் வழியா இருக்கணும், இல்லைன்னா வேற வழியே இல்லை சொன்னாக்கா அது தவறாக இருக்கு.
மேம், அதுக்கு கோர்ட் வந்து இவ்வளவு நாள் நீங்க பேசி முடிவு பண்ணுங்கன்னு தான் சொன்னாங்க.
ரைட், ப்ரோலாங் அதுக்கு நாங்க எதிர்ப்பு தெரிய வச்சோமா?
ரொம்ப நாளா ப்ரொலாங்கா போய் கிட்டத்தட்ட ரெண்டு மாசத்துக்கு அப்புறமா தான் நீதிமன்றம் தலையிட்டு இந்த பிரச்சனைக்குள்ள வந்து.
நாங்க ஏதாவது தெரிய எதிர்ப்பு தெரிய வச்சோமா? சுப்ரீம் கோர்ட்ல சொன்னதுக்கு we take it as an order, stay order இப்போதைக்கு இருக்கு, அவ்வளவுதான். Anything else?
Madam, நேத்து டி ராஜேந்தர் வந்து ஈஸ்வரன் படம் வெளியே வர்றதுக்கு அரசியல்
எனக்கு படத்தை பத்தி கேட்காதுங்க, இது அரசியல் ரீதியாக படத்தை பத்தி என்கிட்ட கேட்காதீங்க.
இல்ல அரசியல் ரீதியா தான் கேக்குறேன் நானு.
அரசியல் ரீதியாக அது அவர்கிட்ட கேளுங்க, அவர் எதுக்காக சொன்னாருன்னா.
அரசு வேலை செய்யுது அப்படின்றத சொல்லியிருக்காரு.
என்கிட்ட அந்த கேள்வி வரக்கூடாது, சினிமா சம்பந்தப்பட்ட இந்த இடத்துல வரக்கூடாது. தம்பி கேட்கல.
பொங்கல் பண்டிகை இந்துக்களுக்கு மட்டும்தான் உரியதா?
இப்ப தமிழ்நாட்டுல புதுசா பொங்கல் கொண்டாடுறோமா? ஏன் அது ஏன் அது ஏங்க அர்ஜுன் சம்பத் சார் பத்தி பேசாதீங்க, அவர் இங்க இல்லைங்க, இங்க இருந்து வெளியே போயிட்டாருங்க. ஸோ அர்ஜுன் சம்பத் சார் என்ன சொல்றாங்க அதுக்கு நான் பதில் கொடுக்க முடியாது. ரஜினி சார் பார்ட்டி ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா அர்ஜுன் சம்பத் சார் அது சார்பாக பேசியிருப்பாரு. இப்போ பிஜேபி சார்பாக அர்ஜுன் சம்பத் சார் பேசக்கூடாது. அதே சமயத்துல நான் ஹிந்து மதத்தை சார்ந்தவளா இல்ல, நான் இஸ்லாமியர் மதத்தை சார்ந்தவ. நான் இங்கே பொங்கல் கொண்டாடுறேன். என் வீட்டுல டே வருஷம் வருஷம் நாங்க பொங்கல் கொண்டாடுவோம். ஒவ்வொரு ஒரு ஒரு விழா சொல்லும் போது, ஒரு விஷயம் சொல்லும் போது, அது எல்லாமே ஒரு பண்டிகை சொல்லும் போது அதை மதத்தை பேஸ் பண்ணி பண்ணாதீங்க. ஒரு ஈது நம்ம கொண்டாடும் போது அது வெறும் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் கொண்டாடுறாங்களா? இல்லையா, எல்லாரும் சேர்ந்து தானே கொண்டாடுறாங்க. எல்லாரும் வீட்டுல இருந்து பிரியாணி வரும்னு ஆசைப்படுறாங்கல்ல, எல்லாரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து வாழ்த்துக்கள் சொல்றோம்ல. ஸோ இது வந்து தயவு செஞ்சு எந்த பண்டிகை இருந்தாலும் அது மத பேஸ் பண்ணி மட்டும் தான் கொண்டாடிட்டு இருக்கணும். அதை சொல்றது தவறு. Right, thank you.
நன்றி பத்திரிகை நண்பர்கள் நன்றி.
லைன்ல வாங்க, லைன்ல வாங்க.
மா அடிச்சுக்காதீங்கம்மா, ஒரு நிமிஷம். ஆ அக்கா, அடிச்சுக்காதீங்க. தள்ளாதீங்க. ஆ அப்படியே பின்னாடி போமாமா, அப்படியே பின்னாடி போங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அப்படியே பின்னாடி போயிடுங்க. டோக்கன் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே புடவை இருக்குமா? அவர்.